லைட்டாக கொதி வந்தால் போதும் சார், லைட்டாக கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம சூடு ஆகிட்டு இருக்கு சூப்பு, அருமையான சூப்பு. இது போல் மண்பாண்டத்தில் நீங்கள் செய்யும் போது என்ன சார்னா,
village Tamizha village.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை தோட்டத்திலிருந்து உதயகுமார் பேசுகிறேன். ஸோ நம்மளுடைய கிராமத்து சூப்பு இப்போ புதுசாக நம்ம என்ன சார் பண்ணியிருக்கோம்னா, சூப்பு வகைகளை நம்ம தயாரிச்சிருக்கோம். நம்மளுடைய கிராமத்தில் என்னென்ன மூலிகைலாம் விளைஞ்சிருக்கோ அந்த மூலிகையோட இலைகளை எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், நம்ம வள்ளலார் மூலிகை தோட்டம், இந்த மூலிகை மூ மூணு மூன்று மாவட்டத்தில் சேர்ந்து மூலிகைகளை கொண்டு வந்து நாங்கள் என்ன சார் பண்ணியிருக்கோம்னா பொடியாக செஞ்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்னா, சூப்பு வகைகள் என்னென்ன மூலிகை சூப்பு கிட்ட நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓர் இதழ் தாமரை, ஓர் இதழ் தாமரை நம்முடைய உடல் நலத்தை வந்து உயிரணுக்களை பெருக செய்யும். இந்த ஓர் இதழ் தாமரை நம்ம சூப்பு சாப்பிடலாம். அதே போல் முடவாட்டக்கால் சூப்பு, அதே போல் பிரண்டை சூப்பு. இது வந்து நமக்கு என்ன சொன்னால் பிரண்டை சூப்பு, ஆடாதாடை சூப்பு, பூண்டு சூப்பு, காளான் சூப்பு, கரிசாலை சூப்பு, அருகம்புல் சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, மணத்தக்காளி சூப்பு, கடுக்காய் சூப்பு. இது போல் மூலிகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம என்ன சார் செய்கிறோம் அப்படின்னா சூப்பு பவுடராக தயாரிச்சிருக்கோம். இந்த சூப்பு வந்து ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மூலிகை தான் நம்ம சேர்த்துருக்கோம். சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சூப்பு. இப்போ இந்த சூப்பை வந்து நம்ம எப்படி அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சூப்பை வந்து அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த சூப்போட ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஒருத்தர் சாப்பிட போகிறோம்னா ஒரு கிளாஸ் தண்ணி, இதை பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ நம்ம எத்தனை பேர் சாப்பிட போகிறோம்? மூணு பேர் சாப்பிட போகிறோம்னா மூணு கிளாஸ் தண்ணி வச்சா போதும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆச்சு, மூணு கிளாஸ் தண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? மூணு கிளாஸ் தண்ணி வச்சாச்சு. மூணு கிளாஸ் தண்ணிக்கு நம்ம என்ன சார் பண்ணோம்னா மூணு ஸ்பூன் போட போகிறோம். இந்த பாருங்கள், மூலிகை சூப்பில் மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு, மூணு ஸ்பூன் போட்டாச்சு. மூணு ஸ்பூனை போட்டு நல்லா தண்ணியில் இப்படி கலக்க வேண்டியதான்.
அது பச்சை தண்ணிங்களா சார்?
ஆமாம், பச்சை தண்ணியிலே கலக்கணும், சுடு தண்ணியிலே கலக்கக்கூடாது. சரிங்களா? பச்சை தண்ணியிலே நீங்கள் நல்லா இப்படி கலக்க வேண்டியது.
ஓ, இப்போ நீங்கள் கலக்கிறது வந்து என்ன சூப்புங்க சார்?
இப்போ நம்ம க கலக்கிற சூப்பு வந்து என்ன சார்னா முருங்கைக்கீரை சூப்பு. நம்ம செய்ய போகிறது வந்து என்ன சார்னா முருங்கைக்கீரை சூப்பு.
முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை.
ஸோ இதை பாருங்கள், இந்த சூப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் நம்ம சுக்கு எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ போட்டுட்டு இது போல் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கணும். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலக்கிட்டிங்கன்னா இது போல் தண்ணி ஆகிடும். இது போல் கலக்கிட்டு இப்போ நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்னா அப்படியே எடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இங்கே பாருங்கள், கரெக்டாக அஞ்சு நிமிஷம், நீங்கள் வேணால் டைம் கூட பார்த்துங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் சூப் ரெடி ஆகிடும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணணும்.
ஆ அஞ்சு நிமிஷம் கரெக்டாக நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா கொதி வரும். மூணு கொதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே லைட்டாக கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதான்.
ம். இப்போ இதுக்கு வந்து எதுவுமே போட தேவையில்லைங்களா?
எதுவும் போட தேவையில்ல. லைட்டாக வேணால் இந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன்.
ஓ ஒரு ஸ்பூன்லாம் இல்லை சார், மூணு டம்ளர் எல்லாத்துக்குமே சேர்த்து லைட்டாக சால்ட்டு போடாம கூட நம்ம சாப்பிடலாம். சால்ட் ஆல்ரெடி கண்டென்ட் சேர்த்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ம்.
வேணா கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் நீங்கள் சால்ட்டு. இப்போ நான் சேர்க்குறேன் பாருங்க. இப்போ மூணு கிளாஸ் போட்டிருக்கேன்.
ம்.
மூணு கிளாஸ் எவ்வளோ சால்ட்டுக்கு சேர்க்குறேன் மட்டும் பாருங்க.
இல்லை இல்லை, சால்ட்டு சொல்ல.
ம்
இப்போ நம்ம ஒரு டம்ளருக்கு வந்து இந்த மூலிகை ஒரே ஸ்பூன்.
ஆ ஒரு ஸ்பூன் போடணும் சார், ஒரு ஸ்பூன் போடணும். ஒரு ஸ்பூன் ஸ்பூன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் சால்ட் வந்து எவ்வளோ சார் போடலாம் அப்படின்னா இவ்வளோ போட்டாலே உங்களுக்கு போதுமானது. மூணு கிளாஸுக்கு சேர்த்து இவ்வளோ மட்டும் நம்ம போடுறோம்
ஒரு டம்ளருக்கு ஒரு சிட்டிகை.
ஒரு சிட்டிக்கு. இப்படி கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சோம்னா சூப்பு வந்து ரெடி ஆகிடும். அனைவருக்கும் வணக்கம். சூப்பு வந்து நம்ம எப்படி எளிமையாக செய்யறது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த சூப்போட கலவு ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஆடாதோடா அப்படின்னா ஆடாதோடா சூப்பு பவுடர் நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? இந்த சூப்போட இன்க்ரீடியன்ட் இதில் நான் போட்டிருக்கேன். இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், சரிங்களா? இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு ஸ்பூன் பவுடர் போட்டு நல்லா கலக்கிட்டு, பச்சை தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அருமையான சூப்பு ரெடி. சூப்பு எங்ககிட்ட இருக்கக்கூடிய சூப்புலாம் என்னெல்லாம் இருக்குது சார்னா, ஆடாதோடா இருக்குது, பிரண்டை இருக்குது, ஓரிதை தாமரை இருக்குது, பூண்டு இருக்குது, காளான் சூப்பு பவுடர் இருக்குது, கண்ணுக்கு கரிசாலை முக்கியமானது வள்ளலாறுல இது கரிசாலை சூப்பு இருக்குது, அருகம்புல் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், வாழைத்தண்டு ஜூஸ் ஸோ இதையும் சூப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், கடுக்காய் சூப்பு ரெடி பண்ணியிருக்கோம், மணத்தக்காளி சூப். ஸோ இது போல் எல்லா சூப்புமே ப்ரிப்பரேஷன் என்ன சார்னா, இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு, பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிட்டு லைட்டாக சிட்டிக்கு உப்பு போட்டு எடுத்து நீங்கள் ஃபேனில் வச்சிங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சூப்பு வந்து தயார் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. லைட்டாக கொதி வந்தால் போதும் சார், லைட்டாக கொதி வந்தால் போதும்.
ஓ.
இப்போ நம்ம சூடு ஆகிட்டு இருக்கு சூப்பு, அருமையான சூப்பு. இது போல் மண்பாண்டத்தில் நீங்கள் செய்யும் போது என்ன சார்னா சூப்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் மற்ற பாண்டத்தில் செய்கிறதுக்கும் மண்பாண்டத்தில் கொஞ்சம் சிறப்பு. ஸோ மண்பாண்டத்தில் சூப்பு கண்டிப்பாக சுவையாக இருக்கும், நல்ல சுவை தரும் உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மண்பாண்டத்தில் சமைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஆசை. அதனால் இந்த புத்தாண்டில் நாங்கள் என்ன சார் பண்ணியிருக்கோம்னா மண்பாண்டம்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ மண்பாண்டத்தில் சமைக்கணும்.
நீங்கள் முழுக்க முழுக்க மண்பாண்டம் தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போதைக்கு நாங்கள் கொஞ்சம் மாறி இருக்கோம். நாங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் என்ன சார்னா மண்பாண்டத்தை பயன்படுத்தணும்னு ஆசை.
ம்.
ஸோ அதுக்கு தேவையான பொருட்களும் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாத்திரம்.
பார்த்து பார்த்து பார்த்துங்க சார்.
இது வந்து நம்ம சூப்பு செய்யறதுக்காக வாங்கியிருக்கக்கூடிய மண்பாண்டம், சரிங்களா?
ம்.
சூப்பு செய்யறதுக்காக வாங்கியிருக்கக்கூடிய மண்பாண்டம். ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு வகையான மண்பா சூப்பு பவுடர் வாங்கிட்டேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பாத்திரம் நான் வாங்கிட்டேன். ஸோ சாதம் ஈஸியாக அழகாக நம்ம வடிச்சிடலாம்.
எல்லாமே வந்து நீங்கள் மண்பாண்டம் தான் யூஸ் பண்ணணும்.
ஆ மண்பாண்டம் யூஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
சாதமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் மண்பாண்டத்துக்கும் மற்றதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் நாங்கள் மண்பாண்டத்துக்கு மாறிட்டோம். அதே போல் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கும் நாங்கள் மண்பாண்டை பானை வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, தண்ணி குடிக்க வந்து நாங்கள் மண்பாண்டை வாங்கியிருக்கோம்.
ம்.
இங்கே மண்பாண்டையில் தண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் என்ன சார் பண்ணலான்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே போல் மண்பாண்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் மாறுங்க. இப்போ மண்பாண்டம் என்ன சொன்னால் நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த மூலிகை சூப் எப்படி தயாரிச்சிருக்கோம்னா, மூலிகை சூப் எப்படி தயாரிக்கிறதுன்னு ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு, சரிங்களா? மூலிகை சூப் எப்படி தயாரிக்கிறது, எந்தெந்த மூலிகையில சேர்த்தா சூப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு கவர்மெண்ட் கிட்ட இந்த ப்ராடக்ட் அனுப்பிச்சு கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கி எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வாங்கி தான் நாங்கள் இந்த ப்ராடக்டை உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா? இதுலேயே எல்லாமே நம்பர் இருக்குது, கன்சியூமர் நம்பர்லேருந்து எஃப்எஸ்எஸ்ஐ நம்பர்லேருந்து. ஸோ இது எப்படிலாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லாத்தையும் நாங்கள் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த பொருளை வந்து நம்ம என்ன சொன்னால் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு மருந்து கடையிலும் சரி, நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் எங்களுக்கு ஒரு ஃபோன் அடிச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம்.
உங்களுடைய அட்ரஸ் கொடுத்தா நீங்கள் ஃபோன் பண்ணால் கொரியர் பண்ணுவீங்க.
ஆ கொரியர் பண்ணிவிடுவோம் சார். ஸோ என்னோட அட்ரஸ் என்ன சார்னா வள்ளலார் மூலிகை தோட்டம், ஆரணி. ஸோ நான் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்றேன். ஸோ என்னோட அட்ரஸ்க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம்.
சரி சரிங்க சார்.
ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். சூப்பர் பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பு கொதி வந்துருச்சு.
வாசனையாக இருக்குங்க சார்.
ஆ வாசம் சூப்பர்.
ஏ வெறும் முருங்கைக்கீரைங்களா இதில் எதனா கலப்படம் இருக்கு?
வெறும் முருங்கைக்கீரை, இது மிளகு, மிளகு, பூண்டு.
மிளகு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. சூப்பு வந்து எதுக்கு சார் நல்லது?
முருங்கைக்கீரையில் விட்டமின் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
இருக்குங்க. ம்.
முருங்கைக்கீரை வந்து வாரந்தோறும் நம்ம எடுத்துக்க சொல்கிறாங்க.
ம்.
இந்த முருங்கைக்கீரை அப்படியே நம்மளால எடுத்துக்க முடியல. இப்போ சிட்டி சைடில் இருக்கோம், முருங்கைக்கீரை அங்கே கிடைக்காது. அப்போ முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிடலாம். இப்போ இந்த முருங்கைக்கீரை சூப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டுக்கு ஆறு சூப்பு போடலாம். ஒரு பாக்கெட்டுக்கு நீங்கள் ஆறு சூப்பு போடலாம்.
ஓ, ஆறு டம்ளர் டம்ளர்.
கடை ஆறு டம்ளர், ஆறு பேர் ஜூஸ் சாப்பிடலாங்க. ஒரு பாக்கெட்டுக்கு நீங்கள் ஆறு பேர் ஜூஸ் சாப்பிடலாம். அப்போ கடையில் போய் சூப்புன்னு கேட்டால் இருபது ரூபா, அப்போ நூற்றி இருபது ரூபா ஆச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கே உங்களுக்கு கொடுத்துட்றோம். அப்போ சூப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாயிலே உங்களுக்கு கிடைச்சிடும். அஞ்சு ரூபா ஆறு ரூபாயிலே சுவையான சூப்பு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
சரி
ரொம்ப குறைவான விலையில உங்களுக்கு கொடுத்துட்றோம், சரிங்களா?
சரி.
நீங்கள் சூப்பு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், வாங்க சுவைக்கலாம்.
சூப்பராக இருக்குது முருங்கைக்கீரை சூப்பு, ரொம்ப சுவையாக இருக்குது. நீங்களும் வாங்க பருகலாம். ஸோ முருங்கை சூப்பு ரெடியாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். ஓகே, நன்றி, வாழ்க வளமுடன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சோம். நானும் சாரும் முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்
சூப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. சார் வந்து அவருடைய வீட்டிலேயே வந்து என்னை அழைத்து அவ்வளோ அருமையாக வந்து இந்த சூப்பை இயற்கையான முறையில் இவங்க வந்து எல்லாத்தையும் செய்து வச்சுருக்காங்க பாக்கெட்டு. அதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் செய்து காமிச்சார். அவர் கையால் வந்து இந்த சூப்பு கொடுத்துருக்கிறாரு. ஒரு இயற்கையான முறையில் வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எல்லாமே உடம்புக்கு வந்து ஹெல்த்தான ஒரு மூலிகை சூப்பு வகையான ஒரு பாக்கெட்டுங்க வந்து இவங்க வச்சுருக்காங்க. எல்லா வகையான மூலிகைகளும் இங்கே இவங்ககிட்ட கிடைக்குது. கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய ஃபோன் நம்பரு, விலாசம் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கொரியர் மூலிமா வந்து சார் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு. கொரியர் மூலிமா வந்து வாங்கிக்கலாம். Thank you.